ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
சார், ஈரோடு இடைத்தேர்தலை வந்து பிரதான அதிமுக புறக்கணிச்சிருச்சு. தேர்தல் வந்து சுதந்திரமாகவும் ஜனநாயக விரோதமாக நடக்கும் அப்படின்னால புறக்கணிச்சிருக்காங்க. இதை பத்தி என்ன?
அதிமுகவினுடைய கருத்து, ஐயா பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியின் கருத்தை நான் ஏற்கிறேன். அது ஜனநாயக முறையில் நடக்காது அப்படிங்கிறது. அது யார் அதிகாரத்தில் இருந்தாலும் நடத்தப்படுறதில்லை. கடந்த காலங்களில் அதிமுக நிற்கும் போதும் இதே குற்றச்சாட்டை இவங்க வச்சாங்க. அதனால அதை நாம் பார்க்க முடியாது. நாங்கள் ஒரு போராட்ட இயக்கம், வளர்கிற ஒரு இயக்கம், களத்தில் நின்று தான் தீரணும். அதனால நாங்கள் போட்டிடுறோம். மற்றவர்களுடைய கருத்து அது நம்ம சொல்ல முடியாது. நாங்கள் உறுதியாக போட்டிடுறோம்.
எதிர்கட்சி இதை புறக்கணிப்பது சரியான ஒரு முடிவா ஜனநாயகத்துல?
நம்ம வேட்பாளர் எப்ப?
எதிர்கட்சி அவ்வளவு வலிமை பெற்ற கட்சியே, அவ்வளவு கட்டமைப்புள்ள கட்சியே பின்னடைதுன்னா அவ்வளவு கொடுமையான ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு சொல்றாங்க.
தற்போதைய வரைக்கும் திமுகவும் நாம் தமிழர் மட்டும்தான் போட்டியிட போறேன்னு அறிவிச்சிருக்காங்க. இன்னும் நீங்க வந்து வேட்பாளர் அறிவிக்கல. வேட்பாளர் அறிவிப்பு எப்போ வரும்? களம் வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தித்திக்கிற பொங்கல் திருநாள்ல அறிவிப்பேன், அதுல அறிவிப்போம், உறுதியாக அறிவிப்போம்.
நேற்று.